ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாச்சு ஃபுல் வீடியோ நிறைய அப்லோட் பண்ணி, ஷார்ட்ஸ் வீடியோ தான் நிறைய அப்லோட் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீரப்பன் அவர்கள் வாழ்ந்த காடு, அவர்கள் இருந்த காடு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வனங்க. ஒரு சின்ன சின்ன காடுலாம் கிடையாது. நிறைய பேர் நீங்கள் லைன் ஓரத்தில் தான் வீடியோ போடுறீங்க நீ. ஏன்னா அதுக்கு மேலே நான் உள்ளே போய் வீடியோ எடுத்து அப்லோடு பண்ண முடியாது. ஏன்னா அவர் இருந்த காடு எல்லாத்தையும் காட்டணும்னா மிகப்பெரிய ஃபாரஸ்ட்டை எங்கெல்லாம் போய் நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறது? அவர் எங்கள் கிராமத்துக்கு வர்றது, அடுத்த கிராமத்துக்கு போகிறதுக்கான வழித்தடங்களை தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, அவருடைய பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா இந்த காடு தான். இந்த காட்டை நம்பி தான் முப்பது வருஷமாக இந்த காட்டிலேயே அவர் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லை, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யாரையும் நம்புறதில்லை. அவருடைய நம்பிக்கை பார்த்தீங்கன்னா துப்பாக்கி மெயினாக. இந்த காடு, இந்த துப்பாக்கி, இது ரெண்டையும் தான் நம்பி அவர் வாழ்க்கை பயணிச்சது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மலைவாழ் மக்கள் தான் அவருக்கு ஏகப்பட்ட உதவிகள் செஞ்சுருக்காங்க. அரிசியிலேருந்து பருப்புலேருந்து அனைத்து உதவிகளும் அந்த மலைவாழ் மக்களை வந்து நம்ம பிடிச்சோம்னா வீரப்பனை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய கொடுமைகளும் நிறைய சித்திரவதைகளும் செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த காடுலாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு போன ஒரு காடு தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மூங்கில் மரம் ஜாஸ்தியாக இருக்கிற இடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யானைங்க வந்து அதிக அளவில் வந்து சாப்பிடும். க கரடி, சிறுத்தை இந்த ஏரியாக்கள் ஃபுல்லுமே நிறைய இருக்குது. யானைங்களை வீடியோ எடுக்க முடியாதுங்க. ஏன்னா யானை வந்து நம்ம நிற்கிற நேரத்துக்கு இருக்காது, எல்லாம் ஓடிடும். ஆள் சவுண்டு கேட்டதுமே கிளம்பிருங்கெல்லாம் அவ்வளோ பயத்தில் இருக்குது. என்னைக்காவது தெம்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ முன்னாடி மட்டும் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அதான் மூங்கில் மரமாக இருக்குது.
அம்மா
பின்னாடி பாருங்க, தண்ணியோ தண்ணி கேனோடய வந்துட்டான் சேஃப்டிக்கு. ஏய் முள்ளு. இப்படியே நம்ம போனோம்னா யானையை பார்த்துடலாம்.
ஆ வேண்டித்தான், ஆ வேண்டித்தான்.
ஆ சாக வேண்டிதான் இல்லை, யானையை பார்த்துடலாம்.
நம்மள என்ன
இப்படி தாங்க தடம் இருக்கும் காட்டுக்குள்ளே. பார்த்தீங்கன்னா இவ்வளே தடம் தான் இருக்கும். இப்படி தான் தடம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மலை எப்படி இருக்குதுன்னு பாருங்கெல்லாம் பூ பூத்துக்கிட்டு தான் தேன் வைக்கிற சீசன். போன வாரத்துலாம் கொம்பு தேன் எடுத்துகிட்டு போனேன்.
எங்கடா
நான் எடுத்துகிட்டு போனேன் அழைச்சி. என் தம்பி வந்தான்ல, அப்போ அழிச்சு கொடுத்தான். எங்கள் வீ வீட்டுக்கு பின்னாடி இருந்துச்சு.
அதான் பார்த்துட்டு வாடா அண்ணன் வரக்குள்ள.
எல்லாம் இப்போ இருக்கும். இப்போ வந்துக்கிறீங்களா பாரு எங்கே இருக்குன்னு, வேணா அழிச்சிட்டு போகலாம். ஆனால் எனக்கு அழிக்க தெரியாது.
தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு கேனில் ஊற்றிக்கலாம்.
இது இந்த பழம் பேர் என்னமோ பழம் சொல்லுவாங்க. இந்த கருப்பு கருப்பாக இருக்கு, மறந்து போச்சு இந்த பேருக்கு அடிக்கடி நமக்கு. வீரப்பனாருடைய காடு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதெல்லாம் வந்து யானைங்க யானையும் கரடியும் ஜாஸ்தியாக திரியிற இடம். இங்கே பார்த்தீங்களா, யானை வந்து நின்று சுத்தம் பண்ணிட்டு போயிருக்கு.
அது நிற்கிற அது நிற்கிற இடத்துல காலை வந்து உரசி உரசி சுத்தம் பண்ணிட்டு போகிறது தாங்க அது மெயினுடைய. காஞ்ச மரம் எவ்வளோ பெரிய மரம்.
இல்லை நாங்கள் போயிட்டு திரும்ப
இப்படியே நம்ம போனோம்னா அவர் காட்டை முழுசும் பார்த்துடலாம் சுற்றி சுற்றி. இல்லை யானைங்களும் எல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்திருக்க மாட்டேங்குது. இப்போ அதிகமாக யானைகள் இந்த பக்கம் காணும். இவ்வளோ பெரிய புத்துக்கண்ணு பாரு. ஐயோ சாமி,
பிரியாணி காசை விட்டு இங்கே வந்து மாட்டிக்கிட்டோம்.
பிரியாணி ஆசைப்பட்டு
புத்துக்கண்ணு மாட்டிக்கிட்டோம்.
ஏ எங்கே வர்ற எல்லாம் வந்துட்டு போய்க்குது. அடியேப்பா முள் பார்த்துட்டே முள் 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 எல்லாம் இந்த மழை பெஞ்சில்ல, அதுலலாம் இவ்வளோ மரம் செடிங்கெல்லாம் முளைச்சிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். இந்த அப்படியே வீடு எடுத்து வா, ஓட்டாமல் தண்ணி கூட எடுத்து போகிறேன். இதுதாங்க தடம், இப்படி தான் இருக்கும். ஐயோ சாமி பார்த்து வா, வெறும் முள். இதுதான் காடு. எவ்வளோ புதர் இருக்குது பார்த்தீங்களா? சரி, இந்த தடம்லாம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா அருமையாக இருந்துச்சு தடம்லாம். ஆனால் அந்த டைம்லாம் வந்து தடம் இல்லை, எல்லாம் மழை பெஞ்சதுனால நம்பிடுச்சு. கேமராமேன் நீ உங்கள் கையில் தான் இருக்குது வீடியோவே. என்ன பண்ணிய டுட்டுன்னு ஓடுது, ஓடிச்சுல கத்துச்சு, ஒரு சவுண்டுன்னு நினைக்கிறேன். பன்னிங்களாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் காட்டில் ஓடுறது. வா அப்படியே வா. வீரப்பனாருடைய காடு எப்படின்னு பாருங்க, சுற்றி அப்படி காட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அந்த மலை, அது அதுலேருந்து அப்படியே கொடிக்கால் தடம் அப்படியே வரும். கீழே தண்ணி அருவி வருது. இங்கே இருக்கிற எல்லா மிருகமும் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்க இங்கே தான் வரும். இதுதான் மெயின் ஸ்பாட்டு இருக்குது. இங்கே இருக்கிறதெல்லாம் இந்த மலையில் இருக்கிறதெல்லாம் தண்ணி குடிக்க இங்கே வரும். அந்த மலையில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்க இந்த லைனில் வரும்.
அம்மா
சட்டப்பட்ட சட்டப்பட்டு ஓடுதப்பா என்னமோ. பாரு இப்போ காட்டு, இப்போ பாரு இந்த காடுலாம் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அழகாக இருக்குன்னு. இதில் இல்லாத மிருகங்களே இல்லைங்க. காட்டுப்பன்னிலேருந்து காட்டு யானை, சிறுத்தை, கரடி, புலி மட்டும்தான் அந்த ஏரியாவில் வரல. அதுவும் வந்துருச்சுன்னா காடுன்னா பயங்கரமாக இருக்கும். என்ன தடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிக்குது. வா மேலே யாரும் போயிருப்பாங்க அப்படின்னு. ஆட்டாம வா, அப்படியே காட்டு என் பக்கம் வா.
கடைசியாக எங்களுக்கு பட்டாம்பூச்சி தான் கிடச்சதுன்னு நினைக்கிறேன் வீரப்பனாருடைய காட்டுக்கு வந்து. வாங்க பார்க்கலாம் மேலே எப்படி இருக்குதுன்னு.
இது முள்ளு வருதுடாடி உடம்புல.
பார்த்து வா, பொறுமையாக வா. முள் என் நண்பன் கூட வந்துட்டு அவன் வேற முள் ஏறுது அழுகுறாங்க.
அழுகுறான், நான் திரும்பி போகிறேன் போ குழம்பு.
எனக்கு தெரியும், நீ அடிக்கடி இப்படி வந்துட்டு தான் ஐயா என்னை விட்டுருங்க ஐயா அப்படி நான் போயிடுறேங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி.
இது மேலே வழி இருக்காது. நான் அன்றைக்கி என்னன்னு தெரியல. வேணாம்,
நான் வழியெல்லாம் கீழே இருக்குது. அப்போ நான் அப்படியே வீடியோ கவர் பண்ணலான்னு வந்தேன்.
இங்கே தான் வந்துட்டு போகிற யாருன்னா
பாருங்க எப்படி இருக்குதுன்னு, வீரப்பனாருடைய காடு எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. காடு எப்படி இருக்குது, காடு எப்படி இருக்குதுன்னு கேட்குறீங்களே. ட்ரெக்கிங் வர அனுபவம் நம்ம சேனல் பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கும். என்ன என்னைக்காவது ஒரு நாளைக்கு சிறுத்திக்கிட்டு சிறுத்திக்கிட்டு அடி வாங்கி சாவுவோம், அதை வேடிக்கை பார்ப்பீங்க.
ட்ரெக்கிங் முன்னாள் ட்ரெக்கிங் தான் வர முடியாது. அந்த மலைக்கு போகலாம்.
எங்கே அந்த மலைக்கு, இந்த மலைக்கே வர முடியல. தண்ணி பாட்டில் ஒன்று
வரக்குள்ள காண்டம் ஒன்று கிடைச்சது காட்ட வேண்டியதுதானே.
கருமாந்திரத்தை அதை வேற காட்டணுமா? இன்னைக்கு வேற நாளைக்கு வேற பூ இது காப்பு கட்டு.
கரண்ட் வேறு அனுப்பிட்டானா?
அந்த மலையில் பார்த்தீங்கன்னா பூ பூலாம் பூக்குது ப்ரோ. எல்லாம் பிடிக்கதா பாரு எவ்வளோ இருக்குது.
ஏ ஆமாடா, பைத்தியரா.
இப்போ நாளைக்கு காப்பு கட்டுன்னு சொன்ன உடனே ஞாபகம் வருது. நாளைக்கு வேறு பூலாம் பூ பூ பிடிக்கா. பிடுங்க பிடுங்க பிடுங்க.
ஏன்
எனக்கு வேண்டாம், நீ பொறி நான் பொறிச்சு எடுத்து வையா, கீழே போய் பங்கு பிரிச்சுக்கலாம். கூட்டு வந்துக்கிறல்ல வீரப்பனாருடைய காட்டை காட்டுறதுக்கு.
நீயும் கூட்டு வந்து, நான் தான் வந்தேன் கூட்டு வந்து. நீ இங்கேயே சரி, என்னை கூட்டு போகாத, நீ கூட்டு போகாத திருப்பி.
ஏய் நான் கூட்டு வந்தேன், கூட்டிட்டு பாக்க.
யார் கூட்டு போகிறேன்னு, யார் யார் கூட்டு போகிறான்னு பார்க்கலாம்.
சரி சிறுத்திக்கிட்டு அடி வாங்கி சார், எனக்கு என்ன பார்த்துக்கலாம்.
வண்டி இருக்குது.
பாருங்க எவ்வளோ பெரிய ப புத்துக்கண்ணு வேற. ஏய் நீ வந்து புத்துக்கண்ணில் கை விடு. எம்மாடியோ. நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இது ஒரு ஊஞ்ச மரம். ஊஞ்ச மரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மரம் ஒன்று படர்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த பழம் நிறைய கருப்பு கருப்பாக இருக்கும். சந்தன கடத்தல் மன்னன். இந்த காடு, இந்த காட்டில் இருக்கிற மக்கள், இது அத்தனை பேரும் சேர்ந்தது தாங்க வீரப்பன். ஏன்னா இத்தனை பேரும் உதவி செய்யாமல் ஒரு மனுஷன் தனியாக இந்த காட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அப்பா இதில் ஏதோ தடம் இல்லை, தடம் கீழே இருக்குது. நான் மேலே போய் உங்களுக்கு காட்டலான்னு நினச்சிங்களா, அதனால தான் வந்தேன். இங்கே வந்தால் பகுதியில் முள், கீழே போயிட்டு உங்களுக்கு கவர் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு. ஹாய் நண்பா, நிறைய பேர் வரேன் வரேங்கிறீங்களா? கண்டிப்பாக அதுக்கு ஒரு நாளைக்கு ஏற்பாடு பண்ணுறேன், சொல்கிறேன் எப்போன்னு.
என்ன ட்ரக்கு ஒன்று ரெடி பண்ணி கொடுக்குதா?
ட்ரக்கிங் கூப்பிட்டு போகிறதுக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு கத்திரி மலைக்கு தான் கூட்டிகிட்டு போனேன். ஏன்னா அங்கேருந்து பார்க்குறதுக்கு தான் மொத்த மலையும் தெரியும். கத்திரி மலை மேலே கோயிலேருந்து பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், ஒரு இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது மலை அப்படி அடுக்கடுக்காக ஃபாரஸ்ட் ஃபுல்லுமே தெரியும். இந்த பக்கம் நம்ம லெஃப்ட் சைடில் பார்த்தாலும் வடக்கு கிழக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே மலையாக தான் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி நல்லா தெளிவாக பார்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா என்ஜாயாக இருக்கும். அப்பப்போ பார்த்தீங்கன்னா யானை சவுண்டு இது மாதிரி அங்கே நிறைய யானைகள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி இடத்துக்காக நான் ஒரு டைம் எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறேன். வரவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த மாதம் சொல்கிறேன் எப்போன்னு வீடியோ அப்லோடு பண்ணுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துடுங்க. வீரப்பனார் கோட்டை அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரு காலத்தில் எவ்வளோ பெரிய காடாக இருந்துச்சு.
உபகாரம் நான் அடி பிரித்து மஞ்சு போடுவாங்க.
ஆமாம், அது வேறு.
வேணாண்டா, அதுக்கு ஒரு வீடியோ எடுத்துட்டு நம்மள இல்லைன்னு சொல்லு இல்லைன்னு சொல்லு.
ஆமாம், அதுக்கு வேறு பிரச்சனை. ஏய் எங்கடா போயிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி ஏ எல்லாம் வந்து போயிட்டு புடிங்கிட்டு போயிட்டாங்களாட்டேங்குது. எங்கடா காட்டுக்குள்ளே போகிறீங்க, என்னைக்கு ரிப்பீட் அடிக்க போகிறாங்கன்னு தான் தெரியல. அதுக்கு ஒரு நாளைக்கு சம்பவம் நடக்கும். அன்றைக்கெல்லாம் அது ஒரு வீடியோ அப்லோட் பண்ண சொல்லுவாங்க, போனது தப்பு தான் ஐயா அப்படின்னு. என்னத்துக்கு சொல்கிறாங்க, இங்கே கொள்ளையை அடிச்சுட்டு போனோம், அது ஒன்றும் கிடையாது. வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணது ஒரு குத்தமாயா? இங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லாக பொறிச்சிட்டோம்.
இன்னும்
இன்றைக்கி வந்து நம்ம வீரப்பனார் காட்டை பார்த்த மாதிரி ஆச்சு. நாங்கள் பூலை பூ உடச்சிக்கிட்டு போகிற மாதிரி ஆச்சு. இன்னும் கீழே ஃபுல்லாக இருக்குதுங்க.
வீடியோ எடுக்கிற மாதிரி ஆச்சு.
கீழே போயிட்டேன்னா வந்து கவர் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இதோட முடிக்கல வீடியோ, இன்னும் கீழே இருக்குது. அந்த லைனில் போயிட்டு அந்த மலையை காட்டுறேன். அந்த மலைக்கு நம்ம போக போகிறோம். நம்ம இதில் தடம் வந்து எண்டிங் கீழே தான் ஏதோ த தடம் வழி போகுது. அதனால் நம்ம அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
ஏதோ ஒன்றும் இல்லை, நீ கூட வந்துட்டு போ. காட்டில் வீடியோ வீரப்பன் வாழ்ந்த காட்டுக்கு வீடியோ எடுத்துக்கலாம்.
சந்தனக்காடு எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ம்
சரி நினைக்கிறேன்.
பயங்கரமாக இருக்குது காடு. இந்த டைம் பார்த்திங்கன்னா மழை நல்லா பெஞ்சதுனால எல்லாம் வந்து பச்சை மரங்கள் அதிகம் முளைஞ்சிருச்சு.
ம் எந்த தண்ணி விட மாட்டேன்
இப்போ எல்லாம் ட்ரையாக ம தண்ணியெல்லாம் ட்ரை ஆக போகுதுங்க. ட்ரை ஆகிடுச்சுன்னா மரங்கள் வந்து பட்டு போயிடும், செடிங்களும் பட்டு போயிடும்.
விட மாட்டேங்கிறாங்க.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா வெறும் மரங்கள் மட்டும்தான் தெரியும். காட்டுக்குள்ளே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. என்னமோ நம்ம நெட்டு வச்சு வளர்த்துன மாதிரி அவ்வளோ அவ்வளோ பெரிய மரங்கள்.
ஆ
தேக்கு மரம், இது அத்தி மரம் ஜாஸ்தியாக இருக்குது இந்த ஏரியாவில்.
எல்லாரும்
அத்தி மரம் தேக்கு மரம் தான் ஜாஸ்தி.
எங்கேயும் எல்லாம் அடிக்கடி கொடுத்தீங்க. நான் வந்து
அப்படியே போ, காதல் தரம் போய் அப்படி போ.
நான் வந்து அப்புறம்
கையில் ஆயுதத்தோடய தலைவர் வராரு.
இந்த
இங்கே இங்கே வா, இங்கே அங்கங்கே போகிற, இப்படி போகலாம்.
போகிறேன். இந்த நாளைக்கு வரேன், இன்னொரு நாளைக்கு வரேன்.
தடங்கள் இல்லாமல் நம்ம போயிட்டு இருக்கிறோம்.
ம்
காட்டில் பாருங்க, இது ஒரு மஞ்சள் கலர் காளான்னு நினைக்கிறேன். ஒரு வித்தியாசமாக இருக்குது. என்னோட சட சட சடன்னு உடைக்குது.
அப்படி வீடு எடுத்துட்டு வரியா? கேமரா ஆன் பண்ணிட்டியா? ஆன் பண்ணிட்டியா? இப்போ பார்த்துக்கங்க, நம்ம வீட்டுக்கு காப்பு கட்டுறதுக்கு பூலை பூவும் உடச்சிக்கிட்டு வீரப்பனாருடைய காட்டை முழுசும் உங்களுக்கு சுற்றி காட்டலான்னு வந்திருக்கேன். தண்ணியோடயே வந்திருக்கேன் பாருங்க. பாருங்க, தடம் இருக்கும்.
ஏய் ஏ இறங்கு.
ஏ தடம் இங்கே இருக்குதுவா? இதுதான் தடம். இது ஒரு செடியெல்லாம் ஆ செடி முளைச்சி.
தடை மாதிரி எனக்கு ஒன்றும் தெரில.
அடியே அப்பா
நீ போயிட்டு இப்போ நான் எப்படி வருது?
பார்த்து வா.
எங்கே போய் பார்க்குறது?
ஏப்பா முள்ளு எல்லாமே முள்ளு. ஓ ஏ முள்ளு தாண்டி வா. இந்த ஆளை பார்த்து காட்டிட்டு வாடா, அப்பதான் தெரியும்.
ஆளை தாண்டா பார்த்து கட்டு.
எங்கேயோ காட்டிட்டு வந்துட்டேன்.
என்ன தாண்டா கட்டிட்டு வர நாயே.
தடம் இருக்குது, தடத்தை விட்டுட்டு
டேய் அவன் மூடி அதில் இறங்குடா. திரும்பி
வா வா, ஓடைக்கு போய்க்கலாம், தண்ணிக்கு போய்க்கலாம். முடிவே பண்ணு. அவர் சிவன் புத்து மாதிரி பாம்பு புத்து. இந்த தண்ணி வச்சுக்க.
நான் முன்னாடி போகிறேன், முன்னே என்னோட எங்கடா வழி இல்லை.
தடம் அவ்வளோதான். அங்கே தடம் கம்மியாக தான் இருக்க மாட்டேங்குது.
ஏய் ஏன்டா கீழே இறங்குறது?
இதில் தான் போகணும், இப்படி தான் போகணும். வா பா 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 அப்படியேங்கப்பா, வெறும் போதைங்க. பேண்ட்டு போட்டு வந்ததுனா இருக்க மாட்டேங்குது. ஆஃப் ட்ரௌசர் போட்டு வந்து காட்டில் கிழிக்கிறது தான், முள் கிழிக்கிறது தான் நிறைய இருக்குது. ஏன்டா திடீர்னு கரடி கரடி வந்துருச்சுன்னா முன்னாடி என்ன பண்ணுவேன்? ஆனால் அது நம்மளோட வேகம் அதிகமாக ஓடுமே,
என்ன பண்ணுறது? உட்காந்து கேட்டுட்டேன்.
அதுக்கிட்ட தானே.
ம்
சூப்பர், நல்ல ஐடியா. தடம் இதில் போதா அப்படிங்கப்பா
என்னோட வழி இல்லை கொளுத்து
எத்தனை தடம் வா குஞ்சு வா, அது எத்தனை தடம் இப்படி தான் வரணும் காட்டுக்குள்ளே. நமக்கு என்ன தார் ரோடாக போட்டு வச்சுருப்பாங்க. இந்தாங்க மலையெல்லாம் பார்த்துக்கங்க.
கேமராவே போகலாம் சொல்லி போடுவாங்க.
ஏ இது என்ன மரத்தை வெட்டிக்கிறாங்க?
போட வரேன், நான் வரேன்.
வீரப்பனாருடைய காடு எப்படிங்க நல்லா பார்க்கட்டும். இப்படி தான் இந்த காடு மேடு பள்ளம் அப்படின்னு. ஏன்னா காடு எவ்வளோ மோசமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
எனக்கு வழி
என்னமோ காட்டில் இருக்கிறது ஜாலி ஜாலிங்கிறாங்க, காட்டில் வீடியோ எடுத்து போகிறது ஜாலிங்கிறாங்க. அதனால் சொல்கிறேன், பார்த்து போடா, எதாவது வந்துட போகுது. முன்னாடி போகிறவன் தான் கேர்ஃபுல்லாக போகணும்.
நான் பார்த்து நோடா அதுக்கு
ம் கழட்டுன்னு அங்கே கிறுக்குங்க முதல்ல. அன்றைக்கி கத்துன பாரு, டே செத்து போயிடணும் நாட்டுங்குது. யானை கிட்ட கூட்டு வந்து கொ- கொல்ல பார்த்தியேன்னு அது மாதிரி ஆயிரும்.
அது சொல்லாமக்குள்ள முன்னெச்சரிக்கைலாம் வந்துருக்குடா.
ஆ உனக்கு முதலே ஃபோன் போட்டு சொல்லிவிட்டு வரோம். பார்த்தீங்களா, சொல்லாமல் கொள்ளாமல் வந்துருச்சுங்களாம். அது எப்படிங்க சொல்லிவிட்டா வரும்? காட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது பாட்டுக்கு ஏதோ ஒரு சந்தில் பூந்து வர்றது தான். இவ்வளோ பெரிய மலை, இதில் என்ன இருக்குதுன்னே தெரியாது. ரேண்டமாக பூந்து வந்துட்டோம் நாங்கள் பாட்டுக்கு. எங்கே பார்த்தாலும் புத்துக்கன்று தான், பெருசு பெருசாக இருக்குது. இப்போ நாங்கள் அடுத்த இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பக்கம் மலையிலேருந்து ரைட் சைடு மலைக்கு மாறுறோம். இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை இருக்கும். அந்த ஓடையை கடந்து தான் நம்ம அந்த பக்கம் போகணும். அது ஓடை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தண்ணி வந்துகிட்டே இருக்கு. இப்போ இது வரைக்கும் எந்த ஒரு மிருகத்துக்கிட்டையும் சிக்கினதில்லை, அதுங்களும் வந்து எங்களை டார்ச்சர் பண்ணதில்லை. ஆனால் நம்ம தான் வந்துங்க யானையாகட்டும் கரடியாகட்டும் ஏதோ ஒரு மிருகம் வந்து காட்டை விட்டு வெளியே வந்துருச்சுன்னா அதை பண்ணால் அதை கொடுமை பண்ணி அதை எப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணணுமோ அத்தனையும் நம்ம பண்ணிடுறோம். ஆனால் நம்ம எத்தனையோ டைம் வந்திருக்கோம், காட்டு விலங்கு நம்மளை கண்டுட்டு பயந்துட்டு தான் ஓடி இருக்க ஒழிஞ்சு, ஓ இவன் வந்துட்டான் இவனை கொல்லணும் அப்படிங்கிறதுக்காகலாம் அது வந்து நம்மளை ஒன்றும் பண்ணினது கிடையாது. ஆனால் மனுஷங்க நம்ம தான் அதை சித்திரவதை பண்ணுறோம். தவறுதலாக ஒரு யானை கூட்டம் வந்துருச்சுன்னா ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருப்பேன் பாருங்கள். அந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு பத்து பதினஞ்சு யானை வந்து வழி தவறி காட்டை விட்டு கிராமப்புறங்களுக்கு வந்துருச்சு. ஆனால் அந்த கிராமப்புறத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பட்டாசு வெடியும் மருந்தும் போட்டு துர காட்டுக்குள்ளே துரத்தி விடுறதுக்கு துரத்தி விட்டு தான் ஆகணும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இருந்தாலும் அந்த மாதிரி தான் நம்ம பண்ணுறோம். ஆனால் எந்த ஒரு விலங்கும் வந்து காட்டுக்குள்ளே போகும்போது நம்மளை அந்த மாதிரி பண்ணுறதுல ஒடியாந்து தாக்குறதோ அது நம்மளை கண்டது கண்டிச்சுனா போதும், அடுத்த செகண்டே அந்த இடத்துல இருந்து ஓடி ஒளியிற தான் பார்க்குதோ ஒழிஞ்சு நம்மளை வந்து ரிட்டன் வந்து தாக்குறதெல்லாம் கிடையாது. நம்ம இப்போ ஓடை அந்த ஓடையை தாண்டி தான் நம்ம அதான போகணும். காட்டில் இருக்கிற மிருகம் எப்பயுமே அப்படி தான். நம்ம தான் மிருகம்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து மிருகம்னு சொல்லவே முடியாது. ஏய் தடை இருக்குது, அந்த பக்கம் போயிடலாம். அப்படியே போய் உள்ளே போய் போயிடலாம்.